சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீ? உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கு ஒரு நாள் சண்டை வந்துச்சே, ஏன்னு தெரியுமா? அதுவும் சின்ன சண்டையெல்லாம் இல்லை, பெரிய சண்டை. ரொம்ப நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
எதுக்காக நீ சண்டை போட்டீங்க ரெண்டு பேரும்?
அது வந்து
இது வரைக்கும் சண்டையே போடாத நீங்கள் ரெண்டு பேரும் முதல் தடவை ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க.
ம் ஆமாம்.
யாருக்காக சண்டை போட்டீங்க?
இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்குற ராணி?
சொல்லுங்க நீ, காரணம் இருக்கு அதுக்கெல்லாம்.
சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், அப்படியே பேச்சுவாக்கில் சண்டை வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லைம்மா.
பொய் சொல்லாதீங்க நீ, உண்மையை சொல்லுங்க, யாருக்காக சண்டை போட்டீங்க?
ம் அது வந்து வேலனுக்காகவும் தெய்வானைக்காண்டியும் தான்.
அப்போ முன்னாடியே தெரியும் வேலனும் தெய்வானையும் காதலிக்கிறாங்கன்றது.
ம் ஆமாம். தெய்வானியை காதலிக்கிறேன்னு முதல்ல என்கிட்ட தான் வந்து சொன்னான் அவன்.
அப்புறம் ஏன் எதுக்காக ஏற்றுக்க மாட்டீங்க? அப்போ தான் நீங்களும் உங்கள் தம்பியும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. ஏன் எதனால சண்டை போட்டீங்க? உண்மையை சொல்லுங்க நீ.
அது வந்து ராணி, அவன்
ஏன்னு நான் சொல்லவா நீ சொல்லுங்க. ஏன்னா உங்கள் தம்பிக்கு ஏற்கனவே ஒரு ஃபேமிலி இருக்கு, அதானே நீ?
ராணி,
எனக்கு எப்படி தெரியும் தானே பார்க்குறீங்க? நான் ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ தான் அதை நான் பார்த்தேன். நான் அங்கே பார்த்த விஷயம் என் உயிரே போயிடுச்சு எனக்கு. ஒரு பொண்டாட்டியாக எதை பார்க்கக்கூடாதோ அதை நான் பார்த்தேன் அந்த இடத்துல. நானும் சும்மா தான் பேசுவாங்கன்னு நினச்சி கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னேன்.
ஏங்க வீட்டுக்கே வரமாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் வெளியிலே பார்த்துட்டு போயிடுறீங்க. ஏங்க பாவங்க பிள்ளை.
உனக்கே தெரியும்லாம்மா என் வேலையை பற்றி. டிரைவர்னா எப்படி இருப்பாங்க, வேலை வந்துக்கிட்டே தானே இருக்கும். அதுவும் உள்ளூரில் வண்டி ஓட்டினா பரவாயில்ல, நான் எல்லாம் ஸ்டேட் லெவலில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்படின்றப்ப எப்படிம்மா லீவே கிடைக்காதும்மா. என்னைக்காவது ஒரு நாள் ஆ, அரை நேரம் லீவ் கிடைக்கும், அதை வச்சு தான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். வீட்டுக்கெல்லாம் வர எனக்கு நேரம் இல்லைம்மா, புரிஞ்சுக்கோமா.
புரியுதுங்க, இருந்தாலும் பாவம் இல்லைங்க பாப்பா.
அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவர் வந்து அவங்கக்கிட்ட பணக்காரங்களாக நடந்துக்கல, ஒரு சராசரி மனுஷன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் அவங்கக்கிட்ட நடந்துக்கிட்டாரு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்களே இவர் ஏமாற்றிட்டு தான் இருக்காரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தை வேற இருக்குது. அப்போ தான் எனக்கு அதுவும் புரிஞ்சது.
பாப்பா எப்பம்மா வருவா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, இருங்க.
சொல்லுங்கள் நீ, உண்மையிலே அன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காண்டி சண்டை போட்டீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும் அவங்களுக்கு கல்யாணம் ஆனது.
அன்றைக்கி தான் எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு முதல் தடவை. அவன் அப்போ ஃபோன் பேசிகிட்டு இருந்தான். நானும் சரி கீழே இறங்கலான்னு படிக்கட்டில் இறங்கலான்னு போனேன். அப்போ தான் அவன் பேசுனது என் காதில் விழுந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேம்மா, இருமா பாப்பாவை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் யோசித்தேன், ராணி இங்கே இருக்காளே, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. எனக்கு அவன் பேசுனதில் கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. அவன்கிட்ட தனியாக கூப்பிட்டு விசாரித்தேன். அப்போ தான் அவன் சொன்ன விஷயம் எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு.
மொதல் கேட்டப்ப சொல்லலை, ரொம்ப வற்புறுத்தி திட்டினதுக்கப்புறம் தான் சொன்னான். நான் எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருந்துச்சி, அந்த பொண்ணு கூட நான் ரொம்ப நாளாக பழகிட்டு இருந்தேன். ஒரு நாள் எங்களே அறியாமே தப்பு நடந்துருச்சு, அது மூலியமாக அவள் மாசமாக இருக்கா, அதனால் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. நான் எவ்வளவோ திட்டினே சண்டை போட்டேன். அவன் அதை காதுலயே வாங்கலை. என்னால் அந்த ஃபேமிலியை விட்டு கொடுக்க முடியாது, எனக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, எங்களுக்கு எங்கள் எனக்கும் ராணிக்கும் இத்தனை வருஷம் குழந்தை இல்லாதனால அது எனக்கு கிடைச்ச வரம் பொக்கிஷம் அப்படின்லாம் சொன்னான். சரின்னு நானும் விட்டுட்டேன். ஏன்னா ஒரு குழந்தைய அழிக்கிறது தப்பு, ஒரு பெண்ணை ஏமாத்துறதும் தப்பு. அதனால சரி இதை ராணிக்கு தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு நான் தான் அவன்கிட்ட சொன்னேன். அதுக்குன்னு நீ ராணியை விட்டுறக்கூடாது, ஏன்னா அவள் உன்னைய மட்டுமே நம்பியிருக்கா, ஏற்கனவே அவளுக்கு குழந்தை இல்லை, நீயும் அவளை காயப்படுத்திடாத அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அவன் சொன்னது எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. சரி இதை ராணிக்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சத்தியம் பண்ணணும் அப்படின்னு. என்ன சத்தியம்னு கேட்டேன். அதுக்கு அவன் ரொம்ப பிளாக்மெயில் பண்ணான். நான் முடியவே முடியாதுன்னு சொன்னேன். என்னை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த சத்தியத்தையே அவன் வாங்கினான். அந்த பொண்ணுக்கு அப்போ ஒரு வயசு கை குழந்தை கையில் இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவன் என்கிட்ட கேட்ட சத்தியம் அந்த மாதிரி. வேலுக்கு அப்போ பதினஞ்சு வயசு. அவன் கேட்ட ஒரே ஒரு விஷயம், வேலுவை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா ராணிக்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு என்னை மிரட்டினான். நான் பயந்தேன், நீ ஏதாவது பண்ணிப்பியோ அப்படின்னு எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒரு பொண்ணு எதை வேணா விட்டு கொடுத்துருவா, புருஷனை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டா. அந்த உனக்காண்டி என் பையன் பரவாயில்ல அப்படின்னு, என் பையனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவனுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் நாள் போயிட்டே இருந்துச்சு. எல்லாமே வேலுவும் பெரியவனானா. அதுக்கப்புறம் அவன் அதை பற்றி என்கிட்ட பேசலை. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு பொண்ணை தத்தெடுக்கிறேன், அதை நான் என் பொண்ணாக பார்த்துக்குவேன், ஏன்னா ராணி கவலையாக இருக்கா, அவளுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டான். நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன் உனக்காண்டி.
அப்பா.
வா செல்லம் வா.
அண்ணி, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை அண்ணி, அவரோட இன்னொரு பொண்டாட்டியோட பொண்ணு தான் அண்ணி.
என்னடி சொல்கிற?
நான் அன்றைக்கி கோயிலில் இன்னொரு அதிர்ச்சியை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அது வேற யாரும் இல்லை, அவங்களோட குழந்தைய தான் பார்த்தேன். அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு அவரை தத்தெடுத்து வளர்க்குறதா சொன்ன பொண்ணு.
என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? என்னடி சொல்கிற?
அன்னைக்கு நான் பார்த்த விஷயம் என் தலையில் இடியாக வந்து இறங்குச்சு. நான் கூட ஒரு பொண்ணோட தான் பழக்கம் வச்சிருக்காருன்னு நினச்சேன். பேச்சுவாக்கில் தான் தெரிஞ்சு பெண் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தத்தெடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது இவங்களோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. தத்தெடுத்து கொஞ்ச நாளில் தான் வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது.
ராணி என்னை மன்னிச்சிருடி. ஐயோ இது என்ன என் குடும்பத்துக்கு வந்த சோதனை.
இருங்க நீ, உங்களுக்கே எப்படின்னா நேரில் பார்த்தேன் எனக்கு எப்படி இருக்கும்? பார்த்த உடனே உசிரே போயிடுச்சு. சரி இதுக்கு மேலே இவர் கூட வாழக்கூடாது, இவ்வளோ ஏமாத்துக்காரரா அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலேருந்து கிளம்புனேன். அப்போ தான் எனக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி நடந்துகிட்டே இருந்துச்சு.
என்னடி சொல்கிற?
நான் கோயிலை விட்டு வெளியில் போகலான்னு நினச்சப்ப தான் அழுததில் மயக்கம் வந்துருச்சு எனக்கு.
அப்போ தான் ஒரு பாட்டிமா வயசானவங்க வந்து மூஞ்சியில் தண்ணி அடித்து கையை பிடிச்சி பார்த்தாங்க.
என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? ஒன்றுமே புரியல.
ஆமாம் நீ, எனக்கும் அப்போ புரியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பாட்டி சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. சரின்னு கேட்டப்போ தான் அவங்க சொன்னது, நீ மாசமாக இருக்க, ரெண்டு மாதம் முழுங்காமல் இருக்க, அதுவும் உன் வயிற்றுல ரெட்டை பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்னடா வெளியே நின்றுட்டு இருக்க? யாரை எதிர்பார்த்துட்டு இருக்க?
இல்லைண்ணே, அம்மாவும் அத்தையும் வெளியில கோயிலுக்கு போனாங்க. இன்னும் ஆளை காணா, சாயந்தராச்சு, இன்னும் ஆளை காணா, அதானே.
ஓ அப்படியா? இரு இரு, சரி சரி இரு இரு. செல்வானே செல்வானே.
சொல்லுங்கண்ணே.
அம்மாவையும் அத்தையும் பார்த்தீங்களா? கோயிலுக்கு போனாங்களா? இன்னும் ஆளை காணோம்.
அவங்களானே தோட்டத்தில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. கூட ஒரு பொண்ணு நெட்டையா கூட இருந்துச்சு. யார்ரா இந்த ஊர்ல நமக்கு தெரியாம நெட்டையா? நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம சின்ன பொண்ணுதான். அவ எதுவும் பேசிக்கிட்டு இருக்காளா என்ன?
சரிங்க சரிண்ணே, நீங்கள் போய் வேலையை பாருங்க.
ம் சரியா.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம் தோட்டத்தில்.
ம் சரிங்கண்ணே.
வீட்டுக்குள்ளே போய் உங்கள் அண்ணியை பார்த்தியா?
ம் இவங்க சொன்னாங்கண்ணே, வேலைக்காரக்கா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, தூங்கிட்டு இருக்காங்க மாத்திரை போட்டு அப்படின்னு.
சரி சரி, நீ முன்னாடி தோட்டத்துக்கு போ, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா?
என்னடா நடக்குதுங்க? பரவாயில்ல. ஆத்தாடி, எங்க அண்ணன் எங்க அண்ணி மேல பாசமா இருக்காப்புல. சரி, எங்கிட்ட நல்லா இருந்தா சரித்தே.
அம்மா நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியலை. என்னதான் நடந்துச்சு அப்படி உங்கள் வீட்டில்?
ம் சொல்கிறேன் சின்ன பொண்ணு, முழுசாக சொல்கிறேன் எல்லாத்தையும்.
உனக்கு இந்த பொண்ணை பற்றி தெரியுமாம்மா?
ம் தெரியும் அண்ணி, அப்புறமேல் சொல்கிறேன் இதை பற்றி. இப்போ நான் என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுக்கணுமோ எடுத்துக்கோங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, என் தம்பிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே பழக்கம் இருந்திருக்கு. அது யாருக்குமே தெரியலை. எனக்கே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அதுவும் குழந்தை இருக்கும்போது தான் எனக்கே தெரியும். அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அவன்கிட்ட ரொம்ப சண்டை போட்டேன். எல்லாமே திட்டினேன், கத்துனேன், என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கல. சரி, நம்மளால ஒரு பொண்ணோட வாழ்க்கையோ ஒரு குழந்தையோட வாழ்க்கையோ கெடுத்துடக்கூடாது கெட்டக்கூடாது அப்படின்னு நினச்சி பொறுமையாக தான் இருந்தேன். அப்போ தான் அவன் என்கிட்ட பிளாக்மெயில் பண்ணான். நான் தான் சொன்னேன்ல, வேலுவை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி. அந்த பொண்ணு அப்போ தான் ஒரு வயசு, வேலுக்கு பதினஞ்சு வயசு, ரெண்டு பேருக்குமே பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்டு. எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? பிறந்த குழந்தைய போய் யாராவது இப்படி கேட்பாங்களா சொல்லு பார்ப்போம். அவன் கேட்டான். ஆனால் எதுக்காண்டி கேட்டான்னா, சுற்றி எங்கேயும் வெளியில் போயிடக்கூடாது, எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணா நம்ம பொண்ணு தானே அப்படின்றனால. அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நாள்ல மறந்துட்டான். அப்புறம் ஒரு பொண்ணை தத்து எடுத்துகிட்டு வந்தான். இப்போ தான் தெரியும் எனக்கே அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே தெரியாமல் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கான். எனக்கே இந்த விஷயம் தெரியாது. இவ சொல்லி தான் இப்போ எனக்கே தெரியும்.
இப்போ அந்த பொண்ணு எங்கம்மா?
எங்கள் கூடலாம் சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
ஏன் சண்டை போட்டாங்க உங்கள்கிட்ட? நான் தான் சொல்லியிருந்தேன்லம்மா, என் பையங்களில் ஒருத்தனை அவனுக்கு மருமகன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணியிருந்தான். ஆனால் வந்து மூத்த பையனை அவனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவன் வந்து அந்த அளவுக்கு வந்து கூராக இருக்க மாட்டான். கூராக இருக்க மாட்டான்னா எதையுமே டக்கு டக்குன்னு முடிவெடுக்க மாட்டான். அதே மாதிரி ரெண்டாவது பையன் அவன் நல்லா படித்தவன், வெளிநாட்டுலாம் போய் படிச்சிருக்கான், ரொம்ப புத்திசாலியும் கூட. அதனால அவனுக்கு வந்து ரெண்டாவது வேலுவை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் சரி அழகாகவும் இருப்பான் அவன். ஒ- ஒருவேளை இ- நம்ம பிள்ளைய வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா பார்த்துப்பாங்க, சொத்து எங்கேயும் வெளியே போகாது, நம்ம சொத்து நம்மள்ட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஆசைப்பட்டான். அது நடக்காதுன்ற பட்சத்தில் ரொம்ப சண்டை போட்டாங்க. எங்ககிட்ட என்னென்னமோ கேட்டாங்க, நாங்களும் ஒத்துக்கல. அதனால அந்த பொண்ணு நீங்கள் எல்லாரும் என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க, மொதல் சரின்னு சொன்னீங்க, இப்போ வந்து ஏமாத்திட்டீங்க, உங்கள் குடும்பமே வந்து ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டா. எனக்கு புரியலைங்கம்மா, தெளிவாக சொல்லுங்கள்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா.